பிரதமர் மோடி அவர்களை எதிர்த்து ஒரு வேட்பாளரை கூட இவர்தான் அடையாளம் சொல்ல முடியாத ஒரு இந்தி கூட்டணியில இருக்கிற ஒரு திமுக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மோடி அவருக்கு எதிராக ஓட்டு கேட்கிற இந்த இந்தி கூட்டணி இருக்கிற திமுக, இது இவங்க ரெண்டு பேருக்கு தான் இன்னைக்கு போட்டி. தேசத்தை ஆளுகிற நல்ல தலைவருக்கா இல்ல ஊழல் அரசாங்கம் நடத்துற குடும்ப அரசியல் நடத்துற கட்சிகளுக்கா ஓட்டு அப்படின்ற மாதிரி தேர்தல் சூழ்நிலை தமிழ்நாட்டுல இருக்கு.
நீங்க இது முத்ரா லோன் இந்த நன்றி கடனுக்காக சொல்றீங்க. இப்போ ஆட்சிக்கு வந்து 2 வருஷம் ஆகுது. 60,576 பணியிடங்களை இன்னைக்கு போஸ்டிங் கொடுத்துருப்போம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி பணி ஆணை கொடுக்குறாரு. 60,000 குடும்பத்துடைய ஓட்டு இன்ட்டு 5 பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் ஓட்டு, 230 30 3.5 லட்சம் ஓட்டு. 3.5 லட்சம் ஓட்டுன்றது ஒரு எம்பி எடுக்கக்கூடிய ஓட்டு சதவீதம். அப்படின்னா ஒரு எம்பியை வந்து ஒரே நாள்ல வந்து திமுக வந்து கால்குலேஷன் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருக்கு.
நீங்க சார் ஒரு அரசாங்கத்துல, சார் ஒரு நிமிஷம், ஒரு அரசாங்கத்துல இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு, அதை பணி நியமனம் கொடுத்ததுக்காகவே தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
அந்த குடும்பம் போடும்ல, அந்த நீங்க தமிழ்நாடு மக்கள் முழுக்க போடும் அந்த குடும்பம், குடும்பத்துக்கு அது முக்கியமானது.
சார் நீங்க கவனிங்க, அந்த குடும்பம் ஓட்டு போடும் சார். சார் அந்த குடும்பம் ஓட்டு போடும்.
அந்த குடும்பத்துக்கு அன்னைக்கு கிடைக்கிற அந்த 50,000 ரூபாய் மாசத்துக்கான 50,000 முக்கியமானது.
அதான் சார், சார் அந்த 60,000 குடும்பம் ஓட்டு போடும்.
அந்த அந்த குடும்பத்தோட அந்த அது பாமர, நான் ஒரு பாமர மக்களா இருந்து சொல்றேன்.
அதான் சார் என்ன சொல்ல விடுங்க. இல்லைங்க,
எனக்கு இன்னைக்கு தண்ணி கொடுக்குறாங்க, ஒரு கேஸ் லைன் கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் அடிப்படை தேவைகளை பத்தி மக்கள் யோசிக்கிறதே கிடையாது. எனக்கு பணமா எவ்வளவு வந்துச்சு, எனக்கு பணமா, அதாவது அடிப்படை தேவை, எனக்கு சாலை போட்டு கொடுத்துருக்காங்க.
அதான் சார் நீங்க கடந்த 1967க்கு பிறகு தமிழ்நாட்டுல பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கணும்ன்ற கல்ச்சரை திமுகவும் அண்ணா திமுகவும் திராவிட கழகமும் பழக்கி விட்டுட்டாங்க.
ஒருத்தர் கேட்கறப்ப சொல்றாங்க வாஜ்பாய்
அதை பேஸ் பண்ணியே தான் நீங்களும் பேசுறீங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, வளர்ச்சி அடைந்த இந்தியா சார் ஒரு அடிப்படை தேவை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம இருந்தது.
சொல்ற காப்பீடு திட்டமா இருக்கட்டும், வீட்டு கழிவறையா இருக்கட்டும், இதெல்லாம் 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி மோடி ஆட்சிக்கு முன்னாடியே திமுக இங்க கொண்டு வந்துருச்சு. கழிவறை திட்டமா இருக்கட்டும், ஒரு
இல்ல இல்ல சார், நீங்க தவறான செய்தியை பதிவு பண்ணாதீங்க. கழிவறை திட்டம் அனைத்து வீடுகளுக்கும் கழிவறை திட்டம் கொண்டு வந்தது மோடி அரசாங்கம் 2015 தான் கொண்டு வந்தாங்க.
அதுக்கு முன்னாடி கழிவறை இருந்திருக்கே, டெவலப்.
அதே மாதிரி சார் உங்களுக்கு காங்கிரஸ்
அதாவது அவர் என்ன சொல்லுவாருன்னா, நீங்க வந்து தனி வீட்டுக்கு ஒண்ணுன்னு சொல்றீங்க, ஆனா சமுதாய கழிப்பறைங்கிற பேர்ல இப்பயும் கூட பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி காலத்துல இப்போ சமீப காலத்துல வந்து
சார் எந்த ஊர்ல சமுதாய கழிப்பறை சுத்தமா இருக்குன்னு நீங்க சொல்லுங்க சார். எல்லா கிராமங்களையும் தாய்மார்கள் 4 மணிக்கும் 3 மணிக்கும் ஆளுக வர்றதுக்கு முன்னாடி கொல்லப்புறத்துக்கு போயிட்டு வந்தாங்களா இல்லையா? மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகுதான் அனைத்து வீட்டுக்கும் பாத்ரூம் சௌகரியம் சார்.
அது தமிழ்நாட்டுல இதெல்லாம் முன்னாடியே வளர்ச்சி அடைஞ்சிருச்சுங்க.
நீங்க எங்க சார் தமிழ்நாட்டுல வளர்ச்சியா இருந்தது?
நீங்க 10-15 வருஷத்துக்கு
மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு. அதுக்கப்புறம் நான் சொல்றேன் சார்,
தமிழகத்திலையும் தேர்தல் திருவிழா மிக மிக சூடு பிடித்திருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். முதல் தரத்துல அப்படின்னு எடுக்கும்போது இரண்டு அணிகளை மட்டுமே இந்த விஷயத்துல நம்ம சொல்ல முடியும். ஒன்று திமுக மற்றும் அதிமுக, இதை சார்ந்த திராவிடர் கழகங்களை சேர்ந்த அந்த ஒரு அணியாக பிரித்துக் கொள்ளலாம். மற்றொன்று பாரதிய ஜனதா கட்சியை மையமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு கூட்டணி. அப்படி இரண்டு கூட்டணிகள் களத்துல இருக்குது. இந்த தேர்தல் நேரத்துல இன்றைய விவாத நிகழ்ச்சியிலே நம்மோடு இணையவிருக்கின்றார்கள் தேசிய ஊடகவியலாளர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் திரு வெங்கடேசன் அவர்கள் திராவிடர் கழகமே அதிகப்படியான செய்திகளை, அதிகப்படியான சேவைகளை மக்களுக்கு வழங்கியிருக்கிறது. அவர்கள்தான் இந்த பாராளுமன்ற தேர்தலிலே அதிகப்படியான வாக்குகளை பெறுவார்கள் என்று கூறுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார். மற்றொருவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதுரை மாவட்ட பொதுச் செயலாளர் ஜி சிவலிங்கம். மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தான் மக்களுக்கு நிறைய வாய்ப்புகளை வழங்கி இருக்கிறது. இந்த தேர்தலில் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி தான் வெற்றி பெற்று வாகை சூடும் என்று இவர்கள் இருவரையும் வருக வருகவென்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியை துவங்குவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம். ஐயா சொன்னாரு, தேர்தல் திருவிழா ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லி சொன்னாரு. இந்த தேர்தல் திருவிழாவில் நம்முடைய ஆசை எப்படின்னா 100% வாக்களிப்பு வந்து மக்கள் பண்ணணும் அப்படின்றது ஒரு கருத்தா இருந்தாலும் இது வரைக்கும் அந்த இலக்கை வந்து இன்னும் எட்டலை. அதுக்கான காரணம் என்னன்றது வந்து அரசாங்கம் தான் முடிவெடுக்கணும். அரசாங்கம் அதுக்கான முயற்சிகளையும் பண்ணணும். மக்களும் அதான அதோட முன்னோட்டத்தை வந்து மக்களும் அதை எடுக்கணும். 100% வாக்களிப்பு என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் சரியான நபர்களை தேர்ந்தெடுக்க முடியும். இருந்தாலும் இந்த 50-60 ஆண்டு காலங்களாக திராவிட கட்சிகள் பார்த்தீங்கன்னா நிறைய பயனாளிகளை மறைமுகமாக உருவாக்கி அவர்களுக்கான ஓட்டு வங்கியை உருவாக்கி வச்சிருக்கு. அரசு பணியாளர்களாக இருக்கட்டும், டீச்சர்ஸ், அப்புறம் பேங்க் பணியாளராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்முடைய போக்குவரத்து கழகத்தின் பணியாளராக இருக்கட்டும், அந்த மாதிரி ஊழியர்கள் கொடுக்கக்கூடிய சலுகைகள், போனஸ், அந்த மாதிரி விஷயங்களை அவர்கள் ஓட்டு வங்கிகளை 50-60 ஆண்டுகளாக தக்க வைத்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு சமயம் திமுக ஒரு 1 லட்சம் பணி ஆணை கொடுத்தது என்றால் அடுத்த டைம் வரப்போ 1,20,000 பணி ஆணைகளை அதிமுக கொடுத்திருக்கு. அந்த மாதிரி அவங்க ஓட்டு சதவீதத்தை அதிகப்படுத்துறதுக்காக பயனாளிகளை வந்து அதிகப்படுத்தி வச்சிருந்திருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் அந்த மாதிரி நேரடியான பயனாளிகளை இதுவரைக்கும் பாஜக சார்பிலேயோ மேலிட சார்பிலேயோ எனக்கு தெரிந்து
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, பாஜக இப்ப எதுவுமே மக்களுக்கு செய்யல அப்படின்னு சொல்ல வரீங்க?
மக்களுக்கு செய்தாலும் நேரடியாக மாதந்தோறும் அவங்களுக்கு ஒரு 50,000 1 லட்சம் ரூபா பணம் வீட்டுக்கு வந்து சேர்ற மாதிரி எந்த ஒரு பயனாளிகளையும் உருவாக்கல.
இல்ல சார், நீங்க சொல்றது வந்து இப்போ ஏதோ மக்களுக்கு வந்து
ஒரு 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 அரசு பணியில போடுறாங்களா டீச்சர்ஸ்க்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா குறைந்தபட்சமே 60,000ல இருந்து 80,000 வரைக்கும் சேலரி. அந்த மாதிரி பணி ஆணைகளை என்னைக்கு பாஜக இந்த தமிழக மக்களுக்கு கொடுத்துருக்கு? இல்ல அந்த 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 குடும்பத்தினுடைய ஓட்டு எப்படி இவங்களுக்கு கிடைக்கும்னு இவங்க நம்புறாங்க.
இல்ல தமிழகத்துல அப்படி சொல்லாம
ஒரு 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 உதாரணத்துக்கு சொல்றேன். அரசு பணியாளர்ல ஒரு அரசு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு மிடில் கிளாஸ், அதாவது உயர்நிலை பள்ளி அல்லது சின்ன நர்சரி ஸ்கூல்ல இருக்கிறவங்களுக்கு, அரசு பணியில் இருக்கவங்களுக்கு 40,000லேருந்து 50,000 ரூபாய் வந்து ஊதியம் மாதம் மாதம் போகுது. அந்த ஊதியம், அந்த மாதம் மாதம் ஊதியம் வாங்குற பணி ஆணை யாரிடம் இருந்து வந்திருக்கோ, அதிமுக இருந்து வந்திருக்கோ, திமுக இடம் வந்திருந்தா திமுக ஓட்டாகும், அதிமுக இருந்தா அதிமுக ஓட்டாகும். அந்த மாதிரி நேரடியான பயனாளிகள் மாதந்தோறும் அவங்க வீட்டை கதவு தட்டி திமுகவுடைய பணம்ன்ற மாதிரி வச்சிருக்காங்க. இது திமுக கொடுக்குறோம், இது அதிமுக கொடுக்குறோன்ற மாதிரி பயனாளிகளை வச்சிருக்காங்க.
சரிங்க சார், இப்ப நீங்க
அந்த மாதிரி பயனாளிகள் இன்னும் வந்து பாஜக வந்து எனக்கு வந்த மாதிரி தெரியலையே.
இல்ல அப்படி இல்லை சார், நீங்க இப்ப வந்து தமிழகத்துல நடந்த தேர்வுகள் மூலியமாகவோ அல்லது இந்த மாதிரி அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்ததுனால இருக்குன்னு சொல்றீங்க.
பயனாளிகள் வந்திருக்காங்க.
மத்திய அரசுமே நிறைய செய்திருக்காங்களே கடந்த ஆண்டுகள்ல, கடந்த 10 ஆண்டுகளா எடுத்துக்கலாம்.
இல்ல, மத்திய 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 அரசு
கடந்த 10 ஆண்டுகள்ல மத்திய அரசு ஊழியர்கள் அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
மத்திய அரசு ஊழியர்களா இருக்கட்டும், இன்னைக்கு தெரிஞ்சு ஒரு நகராட்சியினுடைய ஆணையர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆணையர் வந்து தான் தேர்தல் அதிகாரி. தேர்தல் அதிகாரியா வந்து அவர் தான் பூத்துல உட்கார்றாரு, பூத்தை வந்து செக் பண்றாரு எல்லாம். அந்த ஆணையருடைய பதவி கொடுத்தது எந்த காலகட்டங்கள் யாரு அப்படின்றதான் முடிவு பண்ணுது. அந்த அந்த வாக்குச்சாவடியில் வின் பண்றது யாரு, தோக்குறது யாருன்றது. இது மறைமுகமும் நாங்க நேரடியா பார்த்ததுக்கு தேர்தல் களத்துல பார்த்த விஷயம். அந்த இடத்துல கூடிய தொய்வுக்கான வெளிப்படையா தன்மை இல்லாம அந்த இடத்துல கூடிய சில நிரலுக்கான காரணம் பாத்தீங்கன்னா அங்க இருக்க அதிகாரிகள். அந்த அதிகாரிகள் யார் மூலம் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக பயனாளிகளை வந்தவங்க தான் அன்னைக்கு தேர்தல் அதிகாரியா உட்கார்றாங்க. இந்த நிலை இருக்கிறப்ப எப்படி பாஜக அந்த அந்த சூழலை வின் பண்ணி முன்னாடி வர முடியும்னு எதிர்பார்க்கறாங்கன்றது.
ஏன் நீங்க சொல்லியிருக்கீங்க இப்ப வந்து தேர்தல் களத்துல தேர்தல் சார்ந்து பணி செய்யக்கூடிய அந்த அதிகாரிகள் இவங்க மூலியமாக வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா நம்ம வந்து ஜனநாயக ரீதியை பார்க்கும்போது அந்த மாதிரியான ஒரு சூழலுக்கான வாய்ப்புகளே இல்லை. எப்படி நீங்க எப்படி முரணான ஒரு விஷயத்தை சொல்ல முடியும்?
அதாவது ஒரு ஒரு களத்துல சுலபமாக போயிட்டு வர இடமும் ஒன்று இருக்கு, கொஞ்சம் போற இடத்துல வந்து தடைகளோட போகக்கூடிய இடங்கள் இருக்கு. சுலபமா போற இடத்துல வந்து அவங்க மக்களுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். ஒரு இடத்துல கடினமாக அந்த போற பாதைகள் இருந்துச்சுன்னா அந்த இடம் வந்து கொஞ்சம் கடினமா இருக்கும். அதை தான் நான் சொல்றேன். அந்த இடத்துல வேலை பார்க்குற அதிகாரிகளுடைய தன்மைக்கு ஏத்தாப்புல அந்த இடத்துல ஓட்டு சதவீதம் மாறுதுன்றத சொல்றேன் நான்.
அப்ப வந்து நீங்க பாஜக வந்து உள்ள விடாததுக்கு இதுவும் ஒரு காரணம்னு சொல்ல வர்றீங்க.
இது நான் நேரடியா களத்துல பாக்குறப்ப நான் சந்திச்ச விஷயங்கள் இதெல்லாம்.
ஐயா, இவர் பாத்தீங்கன்னா நிறைய சொல்லியிருக்காரு. மாநில அந்த கட்சிகள் தான் வந்து நிறைய மக்களுக்காக செய்திருக்கிறது, மக்களுக்காக நிறைய எப்படி சொல்றது வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறது அப்படின்னு. ஆனா நிறைய மத்திய அரசாங்கமும் நிறைய செய்திகளை, நிறைய பயன் திட்டங்களை, பயனாளிகளுக்கு நேரடியாக சென்று செல்லக்கூடிய நிறைய திட்டங்களை வந்து அறிவித்திருக்கிறார்கள். நீங்க சொல்லுங்க, என்ன மாதிரியான களம் பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்துல இருக்கு?
வணக்கம். நான் வெங்கடேசன் அவருங்க சொன்ன ஒரு விஷயத்தை நானும் ஆதரிக்கிறேன். கடந்த காலங்கள்ல அவர் சொன்ன விஷயம் நடந்திருக்கலாம். இங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவுல அரசு ஊழியர்கள் யாரு அவங்களுக்கு எந்த அரசாங்கம் ஆட்சியில இருக்கும்போது வேலை வாய்ப்பு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு அவங்க ஓட்டு போடுவாங்க. அப்படி தமிழ்நாடு அரசியல் இருக்கும். காரணம் என்னன்னா, அன்னைக்கு அண்ணா திமுக திமுகன்ற ரெண்டு கட்சிக்கும் மாறி மாறி தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அரசியல் சூழ்நிலை வேற. தமிழ்நாட்டில இருந்து இன்னைக்கு இந்த நாட்டுல 140 கோடி மக்கள் தொகை இருக்கிற இந்த இந்திய தேசத்தை ஆள போறது யார்? அப்படி பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி இந்தியாவை ஆளுகிற தகுதி பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு மூன்றாவது முறை வாய்ப்பு கேட்டு தேர்தலை சந்திக்கணும். அப்படி பிரதமர் மோடி அவர்களை எதிர்த்து ஒரு வேட்பாளரை கூட இவர்தான் அடையாளம் சொல்ல முடியாத ஒரு இந்தி கூட்டணியில இருக்கிற ஒரு திமுக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மோடி அவருக்கு எதிராக ஓட்டு கேட்கிற இந்த இந்தி கூட்டணி இருக்கிற திமுக, இது இவங்க ரெண்டு பேருக்கு தான் இன்னைக்கு போட்டி. தேசத்தை ஆளுகிற நல்ல தலைவருக்கா, இல்ல ஊழல் அரசாங்கம் நடத்துற குடும்ப அரசியல் நடத்துற கட்சிகளுக்கா ஓட்டு அப்படின்ற மாதிரி தேர்தல் சூழ்நிலை தமிழ்நாட்டுல இருக்கு. அதனால இந்த தேர்தல் தமிழ்நாட்டுல ஒரு வித்தியாசமான அணுகுமுறைய உருவாக்கும். அதனால தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இந்த தேர்தல் படிச்சவங்களும் சரி, எந்த கட்சியால பலன் அனுபவிச்சிருந்தாலும் சரி, தேசத்தின் நலன் கருதி தமிழ்நாட்டுல கண்டிப்பான முறையில எல்லாருமே வந்து மோடி ஆதரிக்கிறதுக்காக தாமரைக்கு வாக்களிப்பாங்க. அப்புறம் எந்த மாதிரி இப்போ வேலை வாய்ப்பு இத்தனை பேருக்கு உருவாக்கி கொடுத்திருக்கு அப்படின்னு இவங்க சொல்றாங்க. சார், தமிழ்நாட்டுல ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, 76 ஒரு 100 ரூபாய் வந்து அரசாங்கத்துக்கு வருவாய் வருதுன்னு சொன்னா 76 ரூபாய்க்கு மேல அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கும் பென்ஷன் கொடுக்கறதுக்காக மட்டுமே அந்த பணம் செலவழிக்கப்படுது. அப்ப அரசு வேலையை இவ்வளவு அரசு வேலை கொடுத்த போக எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியாது. ஆனா மோடி அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா ஒவ்வொருத்தரையும் வேலை பார்க்கிற ஆளா உருவாக்குறது இல்ல, எல்லாரையும் முதலாளி ஆக்குறதுக்கான திட்டங்கள் கொண்டு வர்றாங்க. பேங்க் மூலம் முத்ரா கடன் கொடுக்கறாங்க, அதன் மூலம் தொழிலை உருவாக்கி கொடுக்கிற திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு பல லட்சம் பேர் இந்தியாவிலேயே அதிகப்படியான நபர்கள் முத்ரா லோன் வாங்கி இருக்கிறது வந்து தமிழகத்துல தான்.
ஐயா, இதுல ஒரு குறுக்கீடு எழுதுறதுக்கு மன்னிக்கணும். இந்த முத்ரா கடனை பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க.
சொல்லுங்க.
பெரும்பாலாக நீங்க பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து மத்தியிலிருந்து வரக்கூடிய இந்த நிதியிலிருந்து அந்த முத்ரா கடன்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க உங்களுடைய வாதத்துல. ஆனா நேரடியாக களத்துல சென்று பார்க்கும்போது உள்ளூர்ல இருக்கக்கூடிய அந்த உள்ளூர் ஊராட்சி மன்ற தலைவரோ அல்லது அந்த பேரூராட்சி இருக்கிற நகர்மன்ற தலைவர்களோ இவங்க தான் இதை வந்து சேர்த்து அவங்களுடைய, உதாரணத்துக்கு இவங்க சொன்ன மாதிரி திமுக அல்லது அதிமுக எதுவாக வேணாலும் எடுத்துக்கலாம், அவங்க சார்பாக தான் இந்த கடன் திட்டத்தை கொண்டு போய் சேர்க்கிறதாக கொண்டு வராங்க. அப்போ நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு நீங்க கொண்டு வந்து சேர்த்தாலும் அதனுடைய பயன் எல்லாமே இவங்களுக்கு தானே போய் சேரும்.
இப்ப இன்னைக்கு மக்கள் பிரதிநிதியா அரசாங்கத்தினுடைய நிறுவனங்களோட தொடர்பு ஏற்படுத்துறவங்களா, கடந்த காலங்கள்ல இந்த மாதிரியான ஒரு கான்டாக்ட் தொடர்புல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்த ஆளுங்கட்சியா இருந்த அதிமுக திமுகவை சார்ந்தவங்க தான். பிஜேபி தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த காலங்கள்ல வளரும் கட்சியா தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு சோசியல் மீடியா, இன்னைக்கு பேஸ்புக், வாட்ஸ்அப் மாதிரியான ஊடகங்கள் வந்ததுக்கு பிறகு இந்த திட்டங்கள் மத்திய அரசாங்கத்தின் மூலம் வர்ற திட்டங்கள்னு சாதாரண மக்களுக்கும் போய் சேர்ந்திருக்கு.
இப்ப தமிழ்நாட்டுல மக்களுக்கு ஒரு இயல்பான ஒரு பண்பு இருக்கு. திமுக அண்ணா திமுக வந்து அரசியல்ல என்ன நினைப்பாங்கன்னா, ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டு ஓட்டு வாங்கிடலாம். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஒரு 500 1000 கொடுத்துட்டா வாங்கின பணத்துக்கு ஓட்டு போடணும், மனசாட்சிக்கு பயந்து அவங்க எல்லாம் ஓட்டு போடுவாங்க. ஆனா இந்த தேர்தல்ல மத்திய அரசாங்கம் முத்ரா கடன் திட்டம் மட்டும் இல்ல, பலவிதமான திட்டங்கள் மோடி அரசாங்கத்திலிருந்து தான் வந்திருக்கின்றதுனால அந்த நன்றி கடனுக்காக நரேந்திர மோடி அவர்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அதனால தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவுல பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும்.
இங்க இது முத்ரா லோன் இந்த நன்றி கடனுக்காக சொல்றீங்க. இப்போ ஆட்சிக்கு வந்து 2 வருஷம் ஆகுது. 60,576 பணியிடங்களை இன்னைக்கு போஸ்டிங் கொடுத்துருப்போம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி பணி ஆணை கொடுக்குறாரு. 60,000 குடும்பத்துடைய ஓட்டு இன்ட்டு 5 பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் ஓட்டு, 230 30 3.5 லட்சம் ஓட்டு. 3.5 லட்சம் ஓட்டுன்றது ஒரு எம்பி எடுக்கக்கூடிய ஓட்டு சதவீதம். அப்படின்னா ஒரே ஒரு பணி ஆணை மூலமாக ஒரு எம்பிக்கு தேவையான ஓட்டு பேங்கிங்கை ஒரே ஒரு நாள் செலவு பண்ணி திமுக கையில் எடுத்துருது.
இல்ல சார், நீங்க சொல்றதுல இப்ப இந்த
அதாவது நான் சொல்றது ஒரு கால்குலேஷன் இருக்கலாம். 60,575 பணி ஆணை இந்த வாரம் கொடுத்துருக்காங்க. ஒரு குடும்பத்துக்கு 5 ஓட்டு அப்படின்றது 3.5 லட்சம் ஓட்டு நான் சொல்றேன். நான் அந்த 3.5 லட்சம் ஓட்டுன்றது தான் ஒரு வின்னிங் ஓட்டு, ஒரு எம்பி தொகுதிக்கான வின்னிங் ஓட்டு. ஒரு 4 லட்சம் ஓட்டு வாங்கினா ஒரு எம்பி அப்படின்னா ஒரு எம்பியை வந்து ஒரே நாள்ல வந்து திமுக வந்து கால்குலேஷன் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருக்கு.
சார் நீங்க சார் ஒரு அரசாங்கத்துல சார் ஒரு நிமிஷம், ஒரு அரசாங்கத்துல இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு, அதை பணி நியமனம் கொடுத்ததுக்காகவே தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அவங்க சார் நீங்க கவனிங்க, அந்த குடும்பம் ஓட்டு போடும் சார்.
அந்த குடும்பம் போடும்ல, அந்த நீங்க தமிழ்நாடு மக்கள் முழுக்க போடும் அந்த குடும்பம், அது முக்கியமானது.
சார் அந்த குடும்பம் ஓட்டு போடும்.
அந்த குடும்பத்துக்கு அன்னைக்கு கிடைக்கிற அந்த 50,000 ரூபாய் மாசத்துக்கான 50,000 முக்கியமானது.
அதான் சார், சார் அந்த 60,000 குடும்பம் ஓட்டு போடும்.
அந்த அந்த குடும்பத்தோட அந்த அது
அதான் சார் என்ன சொல்ல விடுங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற 8.5 கோடி மக்களும் பலன் அறிவிக்கிற மாதிரி சார் ஒவ்வொரு கிராமத்திலையும் இன்னைக்கு நான் சார்ந்திருக்கிற கிராமத்துல கூட எந்த நேரத்துல குடிக்கிறதுக்கு தண்ணி வருதுன்னு தெரியாம 11 மணிக்கும் 12 மணிக்கும் போய் வர்ற நேரத்துல தண்ணியை குடிச்சிட்டு வர்றான். பல கிராமங்கள்ல கிலோமீட்டர் நடந்து போய் குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துட்டு வர்ற சூழ்நிலை, குடி தண்ணீர் சரியா கிடைக்கல, சாக்கடை தண்ணி, சாக்கடை கலந்த குடி தண்ணீரை குடிக்கிற சூழ்நிலை தமிழ்நாட்டுல. ஆனா இன்னைக்கு மோடி அரசாங்கம் எல்லா வீடுகளுக்கும், குடிசை வீடா இருந்தாலும் சரி, மாடி வீடா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வீட்டுக்கும் பைப் லைன் மூலம் சுத்தமான குடி தண்ணீர் கொடுக்கிற திட்டத்தை இன்னைக்கு அமுல்படுத்தி இருக்கிறாங்க.
ஐயா நீங்க சொல்றதை அமுல்படுத்திருந்தா கூட இன்னும் கடைக்கோடி கிராமங்களுக்கு போய் சேர்றது நிறைய இடங்கள் இல்லையா?
எல்லா கிராமத்துக்கும் இந்தியாவினுடைய சார் அந்த திட்டம் அறிவிச்சு இன்னைக்கு எல்லா கிராமத்துக்கும் அது மாதிரி இங்க பாருங்க, நான் சொல்றேன், என்ன சொல்லி விடுங்க
இல்ல சார், நீங்க ஆனா அறிவிச்சுட்டாங்க சரி, ஆனா சரியான முறையில இன்னும் கடைக்கோடி கிராமங்கள்.
நம்ம
சார். ஒரு திட்டம் ஒண்ணு இல்லைங்க,
அடிப்படை தேவைகளை பத்தி இப்ப இங்க நான் ஒரு பாமர மக்களா இருந்து சொல்றேன். எனக்கு இன்னைக்கு தண்ணி கொடுக்குறாங்க, ஒரு கேஸ் லைன் கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் அடிப்படை தேவைகளை பத்தி மக்கள் யோசிக்கிறதே கிடையாது. எனக்கு பணமா எவ்வளவு வந்துச்சு, எனக்கு பணமா, அதாவது அடிப்படை தேவை, எனக்கு சாலை போட்டு கொடுத்துருக்காங்க.
அதான் சார், நீங்க கடந்த 1967க்கு பிறகு தமிழ்நாட்டுல பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கணும்ன்ற கல்ச்சரை திமுகவும் அண்ணா திமுகவும் திராவிட கழகமும் பழக்கி விட்டுட்டாங்க.
இன்னைக்கு ஒருத்தர் கேட்கறப்ப சொல்றாங்க வாஜ்பாய்
அதை பேஸ் பண்ணியே தான் நீங்களும் பேசுறீங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, வளர்ச்சி அடைந்த இந்தியா சார், ஒரு அடிப்படை தேவை குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம இருந்தது.
போக்குவரத்துக்கு சாலை வசதி இல்ல. இன்னைக்கு வந்து 4 வழிச்சாலைகள், தங்க நாற்கரை சாலை, ஒவ்வொரு கிராமத்தையும் இந்த 4 வழிச்சாலையை கனெக்ட் பண்ற பிரதான மந்திரி கிராம சாலை திட்டம், எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி சார், ஒரு சாதாரண குடும்பம் ஒரு 7 தலைமுறை ஆகுது அந்த குடும்பம் முன்னேறதுக்கு அப்படின்னு சொல்லி பழைய காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இப்ப இந்த மோடி அரசாங்கம் 10 வருடம் ஆண்டதுக்கு பிறகு 2 தலைமுறை போதும், ஒரு 60 ஆண்டு காலத்துல ஒரு ஒரு குடும்பம் வந்து சாதாரண குடும்பம் ஒரு முன்னேற முடியும்னு சொல்லி, அப்படி முன்னேற ஒரு குடும்பம் கூட அந்த குடும்பத்துல யாருக்காவது ஒரு நோய் வந்துருச்சுன்னா அதுக்கு அவங்களுடைய சேமிப்பு மொத்தம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடும். இன்னைக்கு மோடி அரசாங்கம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 5 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் காப்பீடு அலௌன்ஸ் பண்ணிருக்காங்க
இல்ல அது அது அதாவது நீங்க
அதுதான் இவங்க முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுக்குறாங்களே.
சார்.
இப்ப
அந்த பேர்ல கொடுக்குறாங்க சார், அவங்க கொடுத்த காப்பீடு இல்ல. இன்னைக்கு 5 லட்சம் ரூபாய் அரசாங்கம் கொடுக்கிற, மத்திய அரசாங்கம் கொடுக்கிற காப்பீடு தான் தமிழ்நாடு அரசு காப்பீடை இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க இப்ப.
நீங்க சொல்ற காப்பீடு திட்டமா இருக்கட்டும், வீட்டு கழிவறையா இருக்கட்டும், இதெல்லாம் 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி மோடி ஆட்சிக்கு முன்னாடியே திமுக இங்க கொண்டு வந்துருச்சு. கழிவறை திட்டமா இருக்கட்டும், ஒரு
இல்ல இல்ல சார், நீங்க தவறான செய்தியை பதிவு பண்ணாதீங்க. கழிவறை திட்டம் அனைத்து வீடுகளுக்கும் கழிவறை திட்டம் கொண்டு வந்தது மோடி அரசாங்கம் 2015 தான் கொண்டு வந்தாங்க.
அதற்கு முன்னாடி கழிவறை இருந்திருக்கே.
அதே மாதிரி சார் உங்களுக்கு
இல்ல சார்,
டெவலப்
காங்கிரஸ்
அதாவது அவர் என்ன சொல்லுவாருன்னா, நீங்க வந்து தனி வீட்டுக்கு ஒண்ணுன்னு சொல்றீங்க, ஆனா சமுதாய கழிப்பறைங்கிற பேர்ல இப்பயும் கூட பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி காலத்துல இப்போ சமீப காலத்துல வந்து
சார், எந்த ஊர்ல சமுதாய கழிப்பறை சுத்தமா இருக்குன்னு நீங்க சொல்லுங்க சார்.
இல்ல சார், அவங்க என்ன சொல்றாங்கன்னா கழிப்பறை நீங்க தான் கொண்டு வந்தேன்னு சொல்லக்கூடாது இல்லையா? நாங்க
கழிப்பறை
சார்,
அதாவது திமுக காரங்க
அதாவது அதாவது நீங்க
வீட்டுக்கு வீடு கொண்டு வந்ததை நான் சொல்லிக்கிறேன். நீங்க கழிப்பறை, சமுதாய கழிப்பறை கொண்டு வந்தீங்க, எங்க சமுதாய கழிப்பறை ஒழுங்கா செலவு நடக்குதுன்னு சொல்லுங்க. இல்ல இல்ல சார், ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு டிவி சேனல்ல சொல்றாங்க இந்தியா வந்து மலக்குழி அப்படின்னு சொல்லி, இந்திய கிராமங்களை சுத்தி அந்த அதெல்லாம் வருத்தப்பட்டு பெண்கள் சார், எல்லா கிராமங்களையும் தாய்மார்கள் 4 மணிக்கும் 3 மணிக்கும் ஆளுங்க வர்றதுக்கு முன்னாடி கொல்லப்புறத்துக்கு போயிட்டு வந்தாங்களா இல்லையா?
அதாவது தமிழ்நாடு வந்து
மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகுதான் அனைத்து வீட்டுக்கும் பாத்ரூம் சௌகரியம் சார்.
அது தமிழ்நாட்டுல இதெல்லாம் முன்னாடியே வளர்ச்சி அடைஞ்சிருச்சுங்க.
நீங்க எங்க சார் தமிழ்நாட்டுல வளர்ச்சியா இருந்தது?
நீங்க 15 வருஷத்துக்கு
மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு. அதுக்கப்புறம் நான் சொல்றேன் சார், தமிழ்நாட்டுல மோடி வந்ததுக்கு பிறகு இல்ல, பிஜேபி வந்து 1996லயே திமுக அண்ணா திமுக இல்லாம கன்னியாகுமரி மாவட்டத்துல பத்மநாபபுரத்துல பிஜேபி ஜெயிச்சுச்சு, கூட்டணி இல்லாம. அதுக்கு பிறகு கடந்த ஒவ்வொரு ஆட்சி காலத்திலையும் பலவிதமான சூழ்நிலையினால தமிழ்நாட்டுல பிஜேபி வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய இதை நிரூபிக்க முடியாம போச்சு. ஆனா இந்த தேர்தல் இப்படி இருக்காது. இந்த தேர்தல்
நீங்களே இப்ப சொல்ல வர்றீங்க, அதாவது பாரதிய ஜனதா கட்சி ஒரு வளர்ச்சி அடைந்தாலும் கூட மேலும் ஒரு தொய்வுக்கு அப்புறமா மீண்டும் வளர்ந்துருக்குது அப்படின்னு. இவருக்கு
தொய்வு இல்ல சார்.
இல்ல இல்ல நீங்க இது இது
இல்ல, நீங்க சொல்றது மேல எழுந்து மீண்டும் இறங்கி இருக்கிறது, மீண்டும் ஒரு மேல் நோக்கிய தருவாயை எட்டவிருக்குது அப்படின்னு.
நம்ம இல்ல அவங்க அவங்க அது
ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி ஏறி இறங்கி இருக்கிற மாதிரி மீண்டும் ஏறி இறங்காது அப்படின்றதுக்கு ஏதாவது ஊர்ஜிதம் இருக்குது? இவங்க
இல்ல அதாவது நம்ம நீங்க அந்த கால்குலேஷன் பார்த்தா இன்னொரு இதுக்குள்ள மறைமுகமா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சிறுபான்மையினர் ஓட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஓட்டு வங்கி மட்டும்தான் வெற்றி தோல்வி நிர்ணயிக்குது.
நான் சொல்றேன் சார், நீங்க
இவங்க 30% அவங்க 30% வந்தாலும் அந்த 5% கடைசி போடக்கூடிய அந்த 5% வந்து சிறுபான்மையினர் ஓட்டு கையில இருக்கு. அந்த ஓட்டை வந்து முழுமையா கையில வச்சிருக்கிறது திமுக அதிமுக தான் கையில வச்சிருக்கு. கேட்டா இவங்களுக்கு ஆதரவு அவங்க பேசுறாங்க, அவங்களுக்கு ஆதரவு இவங்க பேசுறாங்க. அந்த 5% ஓட்டை கூட விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையில வந்து
சார், ஒவ்வொரு தேர்தல்லையும் பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சின்னு சொல்லி திமுகவும் காங்கிரஸ் மாதிரியான இயக்கங்கள் பொய் பிரச்சாரம் பண்றாங்க. அந்த பொய் பிரச்சாரத்தை வெற்றி சார், தேர்தல் வெற்றியை மட்டுமே நோக்கமா வச்சுட்டு வேலை செய்யற ஒரு கட்சி திமுக.
ஆனா வெற்றி அடைஞ்சிடறாங்கல்ல, வெற்றி அடைஞ்ச.
ஆனா பாரதிய ஜனதா கட்சி அது இல்ல, தேசத்தோட முன்னேற்றம் தான் பாரதிய ஜனதா கட்சியோட நோக்கம். நாங்க புரிய வச்சிருக்கிறோம், கடந்த காலங்களில் புரிய வச்சிருக்கிறோம். எங்களுடைய ஆட்சி வட மாநிலங்கள்ல, உத்தரப்பிரதேசத்துல, ஏன் கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்கிற கோவாவில, கன்னியாகுமரி, தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்கிற மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். 2014ல எங்க பொன் ராதாகிருஷ்ணன்ஜி அங்கிருந்து ஜெயிச்சு வந்தாங்க. இந்த தேர்தல் சார், இன்னைக்கு இந்த தேர்தல் ஆய்வு சொல்லுது, பல ஊடகங்கள் ஆய்வு நடத்தின ஆய்வுல சொல்றாங்க, நகர்ப்புற பகுதிகளில் நீங்க சொல்ற சிறுபான்மை மக்கள் அதிகமா இருக்கிற நகர்ப்புற பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா இந்த முறை மாற்றம் இருக்கு சார்.
ஆனா சிறுபான்மையினர் மட்டும் குழுமி இருக்க, சிறுபான்மையினர் மட்டும் அதிகமா இருக்க பகுதியில இல்ல வேட்பாளர் கூட வேற வேற வேட்பாளர் நிறுத்தினா கூட வின் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
சார், நீங்க கேட்டதுக்காக பதில் சொன்னேன், அதை புரிஞ்சுக்கங்க சார். நீங்க கேட்டதுக்கு பதில் என்ன? நீங்க என்ன கேட்டீங்க சார்?
ஐயா ஒரு நிமிஷம், அதான் நான் சொல்லுங்க, ஒரு நிமிஷம் பாருங்க, ஒரு நிமிஷம் பாருங்க.
ஒரு நிமிஷம் சார், என்ன சொல்ல விடுங்க
இப்ப வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, சிறுபான்மையர் ஓட்டு முழுமையாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வருது அப்படின்னு. கிட்டத்தட்ட இன்றைக்கும் கள நிலவரம் யதார்த்தம் இப்ப இருக்கக்கூடிய பத்திரிகையினுடைய ஒரு விமர்சனம் கூட வந்தது தேர்தலுடைய கருத்து கணிப்புல. கேரளாவுல அதிகபட்சமாக வெற்றியாளர்களை தீர்மானிப்பதிலே சிறுபான்மையினர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களுடைய ஓட்டு நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நிற்கக்கூடிய எந்த ஒரு வேட்பாளர் இருக்கிறார்களோ அந்த வேட்பாளர்களுக்கு தான் இந்த சிறுபான்மையினருடைய ஓட்டுகள் மொத்தமாக விழுகும். அவர்களே வெற்றி வேட்பாளராக அறிவிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இது தமிழ்நாட்டில் நீங்க உதாரணத்துக்கு கேரளா மாநிலம்னு சொல்லக்கூடாது, தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சூழல் இருக்கு.
ஐயா.
ஒண்ணு இல்ல, நாகர்கோயில்ல சொல்றீங்க, நாகர்கோயில்ல ஒரு சிறு குறிப்பிட்ட பகுதியில நீங்க இப்ப வந்து கடந்த தேர்தலை நீங்க வெற்றி அடைஞ்சிட்டா கூட இந்த தேர்தலில் அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம பரவலாக தமிழ்நாட்டினுடைய சிறுபான்மையினருடைய எண்ணிக்கை இப்போ அதிகரித்திருக்கிறது, அது உங்களுக்கே தெரியும். அதன் அடிப்படையில பார்த்தா கூட புதிய வாக்காளர்கள் இந்த இதுல வந்து நிறைய பேர் பதிவு செய்திருக்கிறார்கள். அவங்க எல்லாம் யாரை நோக்கி நம்ம போவது அப்படின்னு இருக்கும்போது அதுலயும் நிறைய சிறுபான்மையினருடைய வாக்குகள் இருக்கிறது. சோ இது எல்லாமே நம்ம எதிர்நோக்கும் போது சிறுபான்மையினருடைய வாக்குகள் முழுக்க முழுக்க இவர்களுக்கு சாதகமாக இவர்களுக்கு அளிக்கப்படும் தருவாயிலே இவர்கள் தான் வெற்றியாளர்களாக அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
சார், திமுகவும் காங்கிரசும் அவங்க நினைக்கிறாங்க கம்யூனிஸ்டும் இந்த தடவை எங்களுக்கு ஓட்டு வந்துரும் சொல்லி. கடந்த 10 ஆண்டுகள்ல சிறுபான்மை மக்களினுடைய நலனுக்காக மத்திய அரசாங்கம் பல திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. சிறுபான்மை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுக்கிறது, அதே மாதிரி அவங்க ஹஜ் புனித பயணம் போறதுக்காக உதவி செய்யறது, அதே மாதிரி சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்புக்காக இன்னைக்கு பாத்தீங்கன்னா முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்திருக்குது. இன்னைக்கு இஸ்லாமிய பெண்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட தயாராயிட்டாங்க. அதே மாதிரி சார், கடந்த 10 ஆண்டுகள்ல இந்த பூச்சாண்டி காணிச்சுக்கு இருந்த காங்கிரஸ் பிஜேபி ஆட்சிக்கு வந்துட்டா இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்பு இருக்கான்னு சொல்லி சார், கடந்த 10 ஆண்டுகள்ல எங்க சார் மத கலவரம் வந்திருக்குது? காங்கிரஸ் அரசாங்கத்தில் இருந்த மாதிரியான மத கலவரங்கள் இல்லையே. அப்ப
ஆனா எல்லாத்தையுமே நீங்க அடக்கி வச்சிருக்கீங்கன்னு சொல்றாங்க. மத கலவரம் இல்லாம வேணா இருக்கலாம், ஆனா நீங்க அடக்கி இல்ல ஆளுமை செஞ்சுட்டு
சார் நீங்க அதுதான் சொல்ல வந்தேன், எந்த போராட்டங்களும் இன்னைக்கு தமிழ்நாட்டு ஆண்டுக்கு இருக்கிற திமுக, அப்ப இஸ்லாமிய கிறிஸ்தவ அமைப்புகள் தமிழ்நாட்டுல போராடலாம்ல, பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சியா இருக்குன்னு சொல்லி எந்த போராட்டமும் நடக்கலையே. அப்ப காரணம் என்னன்னா சிஏஏக்கு எதிரான போராட்டம்.
நடந்துட்டு தான் சார்.
இன்னைக்கு சிஏஏக்கான எதிரான போராட்டம், இங்க இருக்கிற பாப்புலேஷன், இஸ்லாமிய பாப்புலேஷன் எவ்வளவு இருக்கிறாங்க, கிறிஸ்தவ பாப்புலேஷன் எவ்வளவு இருக்காங்க. ஆனா போராடுற ஏதோ சில பிரிவினைவாதத்தை தூண்டுகிற ஒரு சில அமைப்புகளுடைய போராட்டமே தவிர அது ஒட்டுமொத்தமான சிறுபான்மை மக்களுக்கு எதிரான போராட்டமா எங்க இல்ல சார்.
இல்ல சார், நீங்க வந்து அந்த விஷயத்துல
இல்ல ஆக்சுவலா அதை இது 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 இந்த ஓட்டா நீங்க மாத்தி அதை ஓட்டு பேங்காக வந்து இந்த தேர்தல் முடிஞ்சு நிரூபிக்கிற வரைக்கும் வந்து இது வந்து ஒத்துக்க முடியாது.
சார் நீங்க திமுகவினுடைய குற்றச்சாட்டை நீங்க சொல்றீங்க, நாங்க அதை மறுக்கிறோம். தேர்தல் வந்து 19ஆம் தேதி வாக்கு முடிஞ்ச உடனே ஜூன் 4ஆம் தேதி தமிழ்நாட்டுல வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் போது உங்களுக்கு புரியும், இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிற பகுதிகளிலும் கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கிற பகுதியிலும் இந்த தேசத்தின் நலன் கருதி என்ன பண்ணுவாங்க, பிஜேபிக்கு ஓட்டு போட தான் போறாங்க, நீங்க பார்க்க தான் போறீங்க.
அப்போ உங்க கனவு நினைவாகட்டும்.
நிறைவாக ரெண்டு பேரும் அவங்களுடைய கருத்துக்களை ஒருங்கிணைத்து சொல்லியிருக்கிறார். நம்மளோட நிறைவாக நீங்க சொல்ல வேண்டிய ஏதாவது விஷயங்கள் இருந்தா சொல்லுங்க.
அதாவது பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து என்னைக்கு பயனாளிகளை நேரடியான பயனாளிகளை உருவாக்காத வரைக்கும், உருவாக்கி அதை ஓட் பேங்கிங் ஆக்குற வரைக்கும் எனக்கு அதுல நம்பிக்கை வரப்போறது கிடையாது. என்னைக்கு அது ஓட்டா மாறி நமக்கு நிரூபிச்சு காமிக்கிறாங்களோ, தேர்தல் களத்தை நிரூபிக்கிறாங்களோ, அப்ப வரைக்கும் அது வந்து ஒரு எட்டா கனியா தான் தெரியுமே தவிர, திமுகவும் அதிமுகவும் நிரூபிச்சு காமிச்சிட்டாங்க, நாங்க இத்தனை சீட் வாங்க முடியும். ஒரு காலகட்டம் இவங்க 40 வாங்கியிருக்காங்க, அவங்க 39 வாங்கியிருக்காங்க, மாத்தி மாத்தி அவங்களுடைய பாராளுமன்ற தேர்தலையும் சரி இதுலையும் சரி ஆட்சி அமைச்சு காமிச்சிட்டாங்க. என்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அதே மாதிரி ஓட்டு வங்கியா மாத்தி காமிக்குதோ அன்னைக்கு தான் இதை வந்து நம்ம உண்மைன்றதை ஏத்துக்க முடியும். இவ்வளவு வளர்ச்சி நடஞ்சிருக்கு, இந்த மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்றதை ஓட்டு வங்கியா மாறி ஓட்டா என்னைக்கு கையில நம்ம கையில கிடைக்குதோ அன்னைக்கு தான் இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியுமே தவிர அது வரைக்கும் வந்து நான் கேட்டுக்கலாம் நீங்க சொல்றதை.
உங்களுடைய நிறைவு கருத்தை சொல்லுங்க.
என்னோட நிறைவு கருத்தை நான் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். தேர்தல் அறிவிச்சதுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய சூழ்நிலை நீங்க பாருங்க. தமிழ்நாட்டில அதிக ஓட்டு சதவீதம் வச்சிருக்கிற அண்ணா திமுக கட்சியோடு இன்னைக்கு கூட்டணி போறதுக்கு எந்த கட்சியும் இல்ல. கடைசி அவங்க என்ன பண்றாங்க, மன்சூர் அலிகான் அவர் ஒரு கட்சி, அந்த கட்சியை கூப்பிட்டு 4 அவரோட கூட வந்த டிரைவர் உதவியாளர் உட்கார்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அதிமுக போகுது. இன்னைக்கு அதிமுக எவ்வளவு பலகீனமாயிருக்கு, அதுக்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஆதரவோடு வளர்ந்து கொண்டிருக்கிறது. திமுக ஒவ்வொரு கட்சியோடையும் பேரம் பேசி அந்த கூட்டணியை அமைச்சு அவங்க நெருக்கடியை சந்திச்சுட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இல்ல, பாரதிய ஜனதா கட்சி 40 தொகுதிகளிலும் பிரம்மாண்டமான வெற்றியை தேர்தலுக்கு முன்னாடியே கூட்டணி அமைக்கிற இந்த விஷயங்கள்லயே நிரூபணமாக்கி இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்திலையும் என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு அண்ணாமலை போகும்போது கிடைக்கிற ஆதரவு, எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அண்ணன் யாத்திரை போகும்போது கிடைக்கிற ஆதரவு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி கடந்த 2 மாதங்கள் 5-6 முறை தமிழகத்துக்கு வந்திருக்காரு. ஒவ்வொரு இடத்திலையும் மக்கள் கொடுக்கிற ஆதரவு கண்டிப்பான முறையில தமிழ்நாட்டுல இந்த தடவை தேசியத்தின் பக்கம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. 40 தொகுதிகளிலும் அமோக ஆதரவோட பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும். அத ஜூன் 4ஆம் தேதி நம்ம எல்லாரும் பார்ப்போம், கொண்டாடுவோம்னு இந்த நேரத்துல நான் தெரியும்.
நிச்சயமாக இரண்டு பேரும் நிறைய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். வரக்கூடிய இந்த பாராளுமன்ற தேர்தல் எப்படியாக இருக்க போகின்றது? தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்க போகின்றதா, அல்லது நிறைய கருத்துக்களையும் மக்களுக்கு நேரடியாக பயனாளிகளுக்கு பயன்களை கொண்டு சேர்க்கக்கூடிய அல்லது வேலை வாய்ப்பு மற்றும் நிதியின் மூலமாக அதிகப்படியான மக்களை சென்று சேர்க்கக்கூடிய திராவிடர் கட்சிகள் பக்கமாக இந்த வாக்குகள் சென்று சேருமா என்பதை அடுத்த ஒரு விவாதத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நேயர்களே.
உங்கள் Dinaseval.